ஸோ கைஸ், ஃபைனலாக நம்ம தளபதியோட தமிழக வெற்றி கழகத்தோட ஃபஸ்ட்டு மாநில மாநாடு பார்த்தோம்னா மதுரையில் நடக்க போகுது அப்படிங்கிறது ஓரளவுக்கு கன்ஃபார்மான நியூஸாக நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஆல்ரெடி நம்ம தளபதி பார்த்தோம்னா தமிழக வெற்றி கழகத்தில் கிட்டத்தட்ட ரெண்டு கோடி உறுப்பினர்களை ஜாயின் பண்ணணும் அப்படின்றக்காக பார்த்தோம்னா சொல்லியிருக்காராமா. அதுக்குண்டான வேலைகள் போயிட்டுருக்கு. கூடிய சீக்கிரமாக அதில் ஜாயின் பண்ணுறதுக்குண்டான ஆப்பும் பார்த்தோம்னா ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் மொத்தமாக பார்த்தோம்னா நாலரை கோடி ஓட்டு இருக்குது. அதில் பார்த்தோம்னா ரெண்டு கோடி உறுப்பினர்களை கட்சியில் ஜாயின் பண்ணிட்டாலே தளபதி ஜெயிச்ச மாதிரி அதுக்குண்டான ஸ்டெப் தான் முன் வச்சிருக்காங்க. இது சாத்தியமாகுது இல்லை அப்படிங்கிறதையும் தாண்டி ஒரு மிகப்பெரிய இலக்கை பார்த்தோம்னா முன் வச்சிருக்கிறதே தளபதி ரசிகர்களுக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் பார்த்தோம்னா மிகப்பெரிய ஒரு சாதனையாக தான் பார்க்கப்படுது. ஏன்னா இலக்கு அப்படிங்கிறத பெருசாக வச்சா தான் சாதிக்க முடியும். அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள் தமிழ்நாட்டில் இருக்குது. அதை பார்த்தோம்னா நூறு மாவட்டங்களாக பிரித்து பார்த்தோம்னா உறுப்பினர்களை சேர்க்க போகிறாங்களாமா. இதை முடிச்சதுக்கப்புறமா ஏப்ரல் மந்த்தில் வந்து மதுரையில் மாநாடு நடக்க போகிறதா சொல்லப்படுது. திமுக அதிமுக அப்படின்னு ரெண்டு கட்சிகளுமே பார்த்தோம்னா நூறு மாவட்டங்களுக்கு ரொம்பவுமே கம்மியாக தான் நியமிக்க போகிறாங்க. ஆனால் நம்ம தளபதி பார்த்தோம்னா ரெண்டையும் தாண்டி நூறு மாவட்டங்களாக பிரித்து பார்த்தோம்னா உறுப்பினர்களை ஃபிக்ஸ் பண்ணி நியமிக்க போகிறாங்க அப்படிங்கிற நியூஸ் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஸோ இதுவே பார்த்தோம்னா தளபதி எடுத்து வைக்கிற ஒரு மிகப்பெரிய இலக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் தளபதி இன்னும் டேரெக்டாகவே பார்த்தோம்னா களத்தில் இறங்கல, ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போயிட்டு இருக்காரு. புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கு பார்த்தோம்னா இந்த மாதிரியான சில விஷயங்களை ஷேர் பண்ணி சொல்ல சொல்லிட்டு இருக்காரு. இப்போவே எப்படி இருக்குது, இன்னும் தளபதி களத்தில் இறங்கினார் அப்படின்னா இதை விட வேறு மாதிரி இருக்கும். கண்டிப்பாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் பார்த்தோம்னா தரமான சம்பவமாக இருக்க போகுது. தளபதி ஜெயிக்கிறாரு தோக்குறாரு அப்படிங்கிறதையும் தாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தளபதி ஜெயிக்கிறாரு தோக்குறாரு அப்படிங்கிறதையும் தாண்டி எவ்வளோ சதவீதம் ஓட் வாங்க போறாரு அப்படிங்கிற எதிர்பார்ப்பு தான் இருந்துட்டு வருது. அதுக்காக தான் நம்மளும் காத்துட்டு இருக்கோம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளோ நாளாக தமிழக மக்களுக்கு பார்த்தோன்னா ஒரு ஆப்ஷன் தேவைப்பட்டுச்சு. ஒரு மாற்று அரசியல் முன்வைக்கிறதுக்கு பார்த்தோன்னா ஒரு மாற்று கட்சி வராதா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா களத்தில் நாம் தமிழர் கட்சி வந்து நின்று இருந்தது. இப்போ பார்த்தோம்னா தளபதி வந்திருக்காரு. ஸோ கண்டிப்பாக பார்த்தோம்னா தளபதி கட்சிக்கு மிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. மதுரையில் மாநாடு அப்படின்னா கண்டிப்பாக பார்த்தோம்னா மதுரையை ஸ்தம்பிச்சு போகிற அளவுக்கு பார்த்தோம்னா கூட்டம் வரப்போகுது. அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஏப்ரல் மந்த்தில் தெரிஞ்சிட போகுது. ஸோ வெயிட் பண்ணலாம். ஸோ இதை பற்றினா உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் புதுசாக தளபதி ஃபேன்ஸ் யாராவது நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனி டைம் நம்ம தளபதி பற்றின அப்டேட்ஸ் அண்ட் பாலிடிக்ஸ் நியூஸ் தான் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும்.